பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
இப்போ நெகட்டிவ் thought தேவையா தேவையில்லையா? நெகட்டிவ்னு பேர் கொடுத்ததே நாம தாங்க. அதுவும் தேவைப்படலாம், எல்லாமே தேவைப்படலாம். ஒரு ஸ்கூலில் இயற்பியல் வகுப்பு நடக்குது, ஃபிசிக்ஸ் சப்ஜெக்ட் நடக்கிறாங்க நடத்துது. அங்கே வந்து கேட்குறாங்க, ஒரு மோட்டார் சைக்கிளில் உள்ள பிரேக்கின் பயன்பாடு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு மாணவன் வந்து சொல்கிறான், வண்டியை நிறுத்துவதற்கு அப்படிங்கிறான். அந்த டீச்சர் வந்து இது example answer is correct but not exact, we need exact answer அப்படிங்கிறாரு. இன்னொரு மாணவன் எந்திரிக்கிறான், வண்டியை மெதுவாக ஓட்டுவதற்கு அப்படிங்கிறான். This is also not exact answer, we need exact answer அப்படிங்கிறாரு. மூணாவது ஒரு மாணவன் சொல்கிறான், ஒரு மோட்டார் சைக்கிளில் வண்டியின் பயன்பாடு என்பது வண்டியை வேகமாக ஓட்டுவதற்கு அப்படிங்கிறான். எல்லாம் சிரிக்கிறாங்க. அப்போ உடனே சொல்கிறேன், this is the very exact answer. எந்த வண்டியில் பிரேக் கரெக்டாக இருக்குதோ அந்த வண்டி தான் உங்களால் வேகமாக ஓட்ட முடியும். நீங்கள் வேணால் ஓட்டி பாருங்கள், ஒரு வண்டியில் பிரேக்கை கழட்டிட்டு ஓட்டி பாருங்கள். ஸ்லோ சைக்கிள் ஓட்டுவாங்கல்ல, அது மாதிரி ஓட்டுவோம். எங்கேயாவது விழுந்துட்டு என்ன பண்ணுவேன், பிரேக் பிடிக்க முடியாது. அது மாதிரி நமக்கு வரக்கூடிய இப்போ சில வண்டியில் பாருங்கள், வண்டியை வந்து விளம்பரம் பண்ணும்போது இந்த வண்டி ரொம்ப ஸ்பீடாக போங்கிறதுக்கே என்ன விளம்பரம் பண்ணுவாங்கன்னா, டிஸ்க் பிரேக் உள்ள வண்டி, நீங்கள் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் கூட போகலாம். எதை சொல்லி எதை சொல்கிறாங்க, பிரேக்கை சொல்லி வண்டியினுடைய ஸ்பீடை சொல்கிறாங்க. இப்போ பாதுகாப்பாக போகிறதுக்கு பிரேக் வேணும் இல்லையா? நீங்கள் நாம் நெகட்டிவ் தாட்டுன்னு முத்திரை குத்துனதை கூட சில பாதுகாப்புக்கு தேவைப்படும். நீங்கள் குரு கருகுமுன்னு இருட்டாக இருக்கக்கூடிய இடம் நீங்கள் போகிறீங்க, ஐயோ இந்த இந்த இடத்துல பயம் வருது. பயங்கிறது என்ன, நீங்கள் என்ன சொல்கிறோம், நெகட்டிவ் தாட்டுங்கிறோம். இங்கே போனால் உளுந்துருவோம், உள்ளுக்குள்ளே பாம்பு இருக்குது, இல்லை புதார் இருக்குது அப்படின்னு வந்தவுடனே அந்த நெகட்டிவ் தாட்டுங்க சொல்கிறக்கூடிய பயம்தான் என்ன பண்ணுது, உதவிக்கு வருது. அப்போ என்ன பண்ணுறோம், ஒரு டார்ச் லைட் எடுத்துக்கலாம். நீங்கள் அப்போ என்ன பயத்தை நிர்வாகம் பண்ணக்கூடாது, பயமே என்ன வரக்கூடாதுங்கிறத விட என்ன பண்ணலாம், பயத்தை பயன்படுத்தி எச்சரிக்கையாக போகிறதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு டார்ச் லைட் எடுத்துக்கலாம், ஒரு தடி எடுத்துக்கலாம், ரெண்டையும் பயன்படுத்தி பாதுகாப்பாக போகலாம். இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கு, நமக்கு இந்த பயம் உதவிக்கு வந்துருக்குது.
நாம் பயத்துக்கு எதிராக செயல்பட்டு பயத்துக்கு வரக்கூடாது வரக்கூடாது, பயம் உதவி வந்து போயிடுது. எப்போ நீங்கள் பயம் வரக்கூடாதுங்கிறீங்களோ அப்போ என்னவா இருப்பீங்க? பயமாக தான் இருப்பீங்க, வேலாவாது, உள்ள பதற்றத்தோடையே தான் இருப்பீங்க. நம்முடைய கவனம் என்பது செயல் பக்கம் திரும்பும்போது நமக்கு வரக்கூடிய நெகட்டிவ் thought கூட உதவிக்கு வந்ததாக மாறிடும். அப்போ நெகட்டிவ் பாசிட்டிவ்னு thought டில் கிடையவே கிடையாது. எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம், நம்ம செயல் கரெக்டாக இருக்கணும். அப்போ நம்ம அறிவு எங்கே வரணும்? வெளியே வந்துட்டால் போதும். ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து ஆன்மீகத்தில் பல ஆன்மீக அமைப்புக்கு போய் தேடி பல வகையான தியானங்கள் பண்ணிட்டு விபாசனா மட்டும் இதுவரை ஏழு முறை கலந்துக்கிட்டு எதுலேயுமே நிரந்தர தீர்வு கிடைக்காம எனக்கு ஐயா ரெண்டாயிரத்தி ஏழில் கிடைச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் ஐயாவை சந்திச்சுட்டு இங்கே மனசளவில் எந்த வேலையும் இல்லை, அங்கே நமக்கு ஒரு வேலையும் இல்லைன்னு எப்போ நம்ம அந்த கண்டுபிடிச்சோமோ அதுக்கப்புறம் தான் என்னுடைய சக்ஸஸே வேறு மாதிரி இருந்துச்சு. அதுக்கு முன் நான் வந்து ஃபேப்ரிக் எக்ஸ்போர்ட்டர், துணி தயாரிக்கக்கூடிய தொழில் செஞ்சிட்ருக்கேன். தயாரித்து நானும் டைரெக்டாக எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், எக்ஸ்போர்ட்டருக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய ஆன்மீகம்லாம் போனால் எனக்கு பயம், டென்ஷன். ஏன்னா இந்த எங்கள் பிஸ்னஸில் வந்து ஒரு ஒரு டைம் இருக்குது, நாற்பத்தஞ்சு நாளில் துணியை கொடுத்தாகணும். அவன் கேட்குற குவாலிட்டியில் நாற்பத்தஞ்சு நாளில் துணியை தயார் பண்ணி நான் விற்றாகணும், கொடுத்தாகணும். அவனுக்கு நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே போச்சுன்னா என் டேர்ம்ஸ் மாறி போச்சுன்னா அவன் சொல்கிற கண்டிஷன்லாம் கட்டுப்பட்டாகணும். விலை கம்மியாக கேட்பான், டிஸ்கவுண்ட் கேட்பான், ஏரில் போவோம், நிறைய லாஸ் ஆகும். இதனாலேயே இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு டென்ஷன், பயம், கோபம் எல்லாம் நிறைய வரும். இதெல்லாம் வந்தால் என்ன ஆகும்? பிபி, சுகர் எல்லாம் வந்து மாட்டிக்குவோம். அப்போ நான் என்ன நினச்சேன்னா, இந்த உடம்பு கெட்டு போய் பணம் சம்பாதிக்கிற வேகத்தில் டென்ஷன், பயம், கோபத்தில் உள்ளே விட்டு நான் உடம்பு கெட்டு போய் கடைசியாக வந்து நோயாளியாக போகிறத விட தொழிலையே சிம்பிளாக செஞ்சுக்கலாம், எனக்கு இந்த பயமும் வேணாம், டென்ஷனும் வேணாம், தொழிலையே பாதி ஆக்கிக்கலான்னு முடிவு பண்ணி நான் பண்ண பண்ண பிஸ்னஸையே குறைச்சி சிம்பிளாக பண்ணலாம்னு நினச்சேன். அப்போவும் எனக்கு இந்த டென்ஷன், கோபம், பயம் போகல, ஒன்றுமே பண்ண முடியல. ஐயா கிட்ட வந்து இந்த புரிதல் ஏற்பட்டவுடனே தான் நமக்கு உள்ள ஒரு வேலையும் இல்லை, அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அறிவுக்கான வேலை வெளியில தான் அப்படின்னு வந்த உடனே இதே தொழில் தான் பண்ணேன். அப்போ எனக்கு பயமும் டென்ஷனும் வரலையானா வந்துச்சு. மனசு எல்லாம் பழசு என்ன வந்துச்சோ அதே வந்துச்சு. ஆனால் நான் என்ன பண்ணேன், அதை கட்டுப்படுத்தவோ அதை மெயின்டைன் பண்ணவோ அதை ஆதரிக்கவோ எதுவுமே பண்ணல. அது என்ன வேணால் வந்துட்டு போகட்டும், நான் அது எது வேணால் வரட்டும், நமக்கு அங்கே வேலைன்னு முடிவு பண்ண உடனே எனக்கு உதவிக்கு வந்ததாக மாட்டிச்சு. ஒரு ஆர்டருங்க, ஒரு பத்தாயிரம் மீட்டர் ஆர்டர்.
எனக்கு நாற்பத்தஞ்சு நாளில் முடிக்கணும். சாயம் போடுறவங்க, நூலை சாயம் போடுறவங்க லேட் பண்ணிட்டாங்க. அவங்களே இருபத்தஞ்சு நாள் எடுத்து, அவங்களுக்கு பத்து நாள் தான் டைமு, ஆ இருபத்தஞ்சு நாள் பண்ணிட்டாங்க. கலர் மேட்சிங் சரியாக வரல, இருபத்தஞ்சு நாள் பண்ணிட்டாங்க. இன்னும் இருக்கிறது எனக்கு இருபது நாள் தான் இருக்குது. அதில் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு கடைசியாக எனக்கு ஒரு பத்து நாள் வேணும், இல்லை ஒரு ஒரு வாரமாவது வேணும். அப்படி போச்சுன்னா இன்னும் இருக்கிறது ஒரு பாஞ்சு நாள் தான். பாஞ்சு நாளில் ஓட்டவே அந்த துணியாக பண்ணவே முடியாது. பயங்கர டென்ஷன், கோபம் அப்பயும் வந்துச்சு. என்ன பண்ணேன், டென்ஷனை நிர்வாகம் பண்ணல. அந்த கோபம் வந்தோன்னு என்ன பண்ணேன், ஒரு பத்து தறிக்காரரை கூப்பிட்டேன். ஐயோ பத்தாயிரம் மீட்டர் ஆர்டர், வழக்கமாக வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மீட்டர் வார் போடுவோம், நீ ஆயிரம் மீட்டர் வார் போடு, நான் உனக்கு கூலியை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சேர்த்து கொடுத்துட்றேன் அப்படின்னு ஆயிரம் ஆயிரம் மீட்டர் வார் போட்டு கொடுத்த உடனே அவங்களும் என்ன பண்ணாங்க, மலை மலைன்னு முடிச்சு கொடுத்துட்டாங்க. நான் நாற்பத்தி நாலாவது நாள் டிஸ்பேச் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபேப்ரிக் முடிஞ்சிச்சு. எனக்கு ஒரு வேளை அந்த இடத்துல பயமோ ஒரு டென்ஷனோ வரலன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன பண்ணுவேன், நடப்பது நாராயணன் செயல் அப்படின்னு நான் உட்காந்துட்டு கவனிக்காம விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும், லாஸ் ஆயிருக்கும். ஆனால் எனக்கு கொடுத்த இந்த பயத்தையும் டென்ஷனையும் கொடுத்ததே யாரு, இறைவன் தான். அதை நிர்வாகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை பயன்படுத்தி வெளியே வேலை செஞ்ச உடனே வேலை சக்சஸ் ஆயிடுச்சு. நான் அதை நிர்வாகம் பண்ணாதனால, அதுக்கு நான் பொறுப்பெடுக்காதனால வேலையை தூண்டி விட்டுட்டு அது என்ன ஆயிடுச்சு, அது மறைஞ்சிடுச்சு. ஏன்னா அதை நிற்காத, அதோட ஆயிலே அரை வினாடி தானே, அது போயிடுச்சு. ஏன் வேலை சிறப்பாயிடுச்சு. இப்போ நம்ம உதவிக்கு வந்ததை நம்ம என்ன நினைக்கிறோம், உபத்திரவமாக நினைக்கிறோம். இது எல்லாமே தேவைன்னா நம்ம என்ன பண்ணலாம், செயலுக்கு பயன்படுத்திக்கலாம். தேவையில்லைன்னா ஒன்றுமே பண்ண தேவை, விட்டால் போதும். அவர் விட்டுறது விடுறது எப்படின்னு மட்டும் கேள்வி கேட்காதீங்க. இருந்தா இருந்து போட்டுன்னு விடுறது தான் விடுறது, போகணும்னு விடுறது இல்லை. எப்படி வேணா இருந்துட்டு போட்டும். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வீட்டில் உட்காந்துருக்கிறீங்க, நீங்கள் மட்டும் தான் தனியாக இருக்கிறீங்க, ஏதோ முக்கியமான டாக்குமெண்ட் எழுதிட்டு இருக்கிறீங்க, யார் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு எழுதிட்டு இருக்கிறீங்க. அப்போ பார்த்து யாரோ வீட்டுக்கு காலிங் பெல்ல நோய் நோயின்னு அழுத்திட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு அது பெரிய இம்சையாக இருக்குது. என்னடா அது, போய் வெளியே எட்டி பார்த்தா நம்ம வீட்டில் இல்லை, பக்கத்து வீட்டு காலிங் பெல், பக்கத்து வீட்டில் அடிக்கிறாங்க. சரி, இது நம்ம வேலை இல்லைன்னு வந்து எழுதுறீங்க, மறுபடியும் அடிக்கிறாங்க, போய் பார்க்குறீங்க, பக்கத்து வீட்டு காலிங் பெல்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, அடுத்த தடவை நீங்கள் எழுதும்போது அடித்தா நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்களா? சரி, இது பக்கத்து வீட்டில் யாரோ இருக்காங்க, நமக்கு அங்கே வேலை இல்லைன்னு நீங்கள் அந்த சத்தம் கூட உங்களை கால் விழுவாது, கண்டுக்க மாட்டீங்க. உங்கள் கவனம்லாம் எங்கே இருக்கும்? டாக்குமெண்ட் எழுதுறதுல தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், அடித்தா அடிச்சுட்டு போட்டுன்னு விட்டுருவோம். நமக்கு தேவையில்லாத thought எல்லாமே பக்கத்து வீட்டு காலிங் பெல்லுக்கு என்ன ரெஸ்பான்ஸோ அந்த ரெஸ்பான்ஸ் தான். அதை அடிக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? அடித்தா அடிச்சுட்டு போட்டுங்க, நமக்கு என்னங்க வேலை இருக்குது, ஏங்க எனக்கு தேவையே இல்லை, எதுக்குங்க அடிக்குது நம்ம கேட்போமா? விட்டுட்டு போயிடுவோம், அங்கே வேலையே இல்லை.
நமக்கு தேவையான எண்ணம் தான் வரும்னு சட்டம் இருக்கா? எல்லா எண்ணமும் வரும். நீங்கள் தேவையானதை எடுத்துக்கங்க, தேவையில்லைன்னா அங்கே வேலையில் விட்டால் போயிடும். அது நீ ஏன் வந்திருக்குங்கிற கேள்வியே உங்களுக்கு தேவையில்லை. எல்லா எண்ணமும் வந்தாதான் அது ஆரோக்கியமான மனம். இல்லை சில குறிப்பிட்ட எண்ணம் வரக்கூடாதுன்னா நம்ம என்னது டேமேஜான மனம். நம்ம மனசுனா எல்லா எண்ணமும் வரும். தேவையானதை எடுத்துக்கிறோம், தேவையில்லைன்னா விழுந்தா திரும்ப விட்டுற போகிறோம். ஒரு கீபோர்டு இருக்குதுங்க. இந்த கீபோர்டை வந்து இளையராஜா வாசிக்கிறார், அழகாக இருக்குது, அப்படியே மெய் மறந்து போகிறோம். சரி, நானும் அதே வாசிக்கிறேன்னு வாசிக்கிறேங்க. ஒன்று சொயங்குது, இன்னொன்று ஒயங்குது. இந்த சொயங் சவுண்ட் வரக்கூடாதே, இந்த பட்டனை பிடுங்கி எறி எரிஞ்சிடறோம். இந்த ஒயங்குதே, இந்த சவுண்டு வரக்கூடாது, இதையும் பிடுங்கி எரிஞ்சிடறோம். நீங்கள் தேவைன்னு பிடுங்கி எரிஞ்சிங்கன்னா அது முழுமையான கீபோர்டா? எல்லா கீ இருந்தால் தான் அது முழுமையான கீபோர்டு. எல்லா எண்ணமும் வந்தால் தான் அது முழுசான மனம், முழுமையான மனசு. நீங்கள் தேவையானதை பயன்படுத்திக்கிங்க, தேவையில்லைன்னா ஒன்றும் பண்ண தேவையில்லை. நமக்கு மனதை இசைக்க தெரியவில்லை. இந்த ஞானம் அதை கற்றுக் கொடுக்கிறது. கற்றுக்கிட்டே என்னது, தேவையில்லாத எண்ணமெல்லாம் தேவையில்லாத கீ, அதை இசைக்க தேவையில்லை, வந்தால் வந்துட்டு போட்டோம், இருந்தால் இருந்துட்டு போட்டோம். நம்ம தேவையானதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, வாழ்க்கையே அழகான இசையாக மாறிடும். மனசுங்கிறது பெரிய இசைக்கருவியாகிடும். நமக்கு தேவையில்லாதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுக்காம விட்டால் மட்டுமே போதுங்க. அது எப்படி அப்புறப்படுத்துறதுன்னு தேவையில்லை, எப்படி சரி பண்ணுறதுன்னு தேவையில்லை. மனசுங்கிறது இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கருவி. அதை ரிப்பேர் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம பயன்படுத்திக்கிட்டா போதும், சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கண்ணை வச்சு தான் எல் இந்த உலகத்தையே பார்க்குறோம், ஒவ்வொரு நபரையும் பார்க்குறோம், நல்லது கெட்டது பார்க்குறோம், தேவையானது தேவையில்லாத பார்க்குறோம். இந்த கண்ணை வச்சு கண்ணை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கா? கண்ணை வச்சு கண்ணை பார்க்க முடியுமா? இந்த கண்ணை வச்சு வெளியில பார்க்கறதுக்கான வேலை இருக்கே தவிர கண்ணை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மனசை வச்சு இந்த உலகத்தில் வாழலாம். மனசை வச்சு மனசை சரி பண்ண வேண்டிய வேலை நமக்கு கிடையவே கிடையாது. மனசை வச்சு மனசை சரி பண்ணவும் முடியாது. அங்கே வேலையே அது தானே நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த கை எடுங்க, எல்லாரும் இந்த கை எடுத்துக்கிறேன். கையை தூக்குங்க, இங்கே தொடுங்க, இங்கே தொடுங்க, இங்கே காலை தொடுங்க, இந்த உள்ளங்கையை வச்சு உள்ளங்கையை தொடுங்க, இந்த உள்ளங்கையால் இதை தொடுங்க, விரலால் இல்லை, இந்த உள்ளங்கையால் இந்த உள்ளங்கையை தொடுங்க, அந்த உள்ளங்கையால், இந்த கையால் இல்லை, இந்த உள்ளங்கையால் இந்த உள்ளங்கையை தொடுங்க. முடியல. மனசை வச்சு மனசை சரி பண்ணவே முடியாது. மனசை வச்சு மனசுக்கு இந்த உள்ளங்கையால் இந்த உள்ளங்கையில செய்ய வேண்டிய வேலை தான் இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. மனசை வச்சு மனசை சரி பண்ண வேண்டிய வேலையே இங்கே கிடையாது.
இதை புரிஞ்சுக்கிட்டா ஒட்டுமொத்த வேலையுமே நம்ம முடிஞ்சு போச்சு.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.